யாருப்பா இந்த மிருகம்? இதுதான் சீட்டா பிகிலோட வண்டி. இந்த வண்டியால தான் நம்ம பிகிலுக்கே பேர் வந்துச்சு. அப்படியா? ஷார்ப்பா இருக்குல்ல? இப்போ பார்.
இப்போ எங்க இருக்கும் பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கும். எந்த பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா சிவராம் பஸ்ஸில் இருக்கும். பஸ்ஸை பற்றி சொல்லிடுறேங்க. பஸ்ஸு சூப்பராக இருக்குங்க. சிவராம் கம்பெனி பற்றி சொல்லணும்னா சிவகா சிவராம் வந்து நம்ம அருப்புக்கோட்டை பேஸ் பண்ண கம்பெனி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் இயர்ஸ் நூறு வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள் மத்தியில. பஸ்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தரமா இருக்குங்க. அவங்ககிட்ட இருந்த வண்டி பூராமே பிஎஸ் ஃபோரா இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பிஎஸ் சிக்ஸ் வச்சிருக்காங்க. மூணுமே சிஎன்சி தாங்க. இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அப்ளஸர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பிளேவுட், நார்மலான பிளேவுட். இது ஏர் உள்ள வர்றதுக்காண்டி இந்த அப்ளஸர்லாம் பாருங்க. இந்த அப்ளஸர் பூராமே லைட்டிங் பார்டர்ல என்ன மாதிரி போட்டிருக்காங்கன்னா அந்த டூரிஸ்ட் பஸ்ல இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
இது மாதிரி வண்டியே கிடையாது. இந்த வண்டியை ஓட்டுறவன் வேற வண்டிக்கு போக மாட்டான். வேற வண்டி ஓட்டுறவன் அவ்வளவு சுலபமா இந்த வண்டியை ஓட்டவும் முடியாது. குதிரை மாதிரி எந்த ரோட்லயும் ஏறும் இறங்கும் அந்த வண்டி.
சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி. சரி.
ஏய் பாத்தியா, விட்டு போற பாத்தியா? பாரதியார் என்ன சொல்லுகிறாரு? ஓடி விளையாடு பாப்பா, கூட வந்த குழந்தைய விட்டு போகாது பாப்பான்னு சொல்லுகிறாரா இல்லையா?
சிவராம் கம்பெனி வந்து அருப்புக்கோட்டை பேஸ் பண்ண கம்பெனி.
ஆமாம்.
ஓனரை பத்தி மேனேஜ்மெண்ட் அவங்களை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஓனரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை.
ஆ ஆ
நல்ல மனுஷன், நல்லா வச்சுக்கிருவாரு. நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம நீட்டாக வீட்டுக்கு போய்க்கிட்டு
நீட்டா போய்க்கிறலாம். சரி, மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் குறை இருக்காது. ஏன்னா நம்ம கம்பெனியில் எனக்கும் தெரியும், வண்டி புது புது வண்டி அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஒன்றும் குறை இருக்காது.
மினி பஸ் மோல் கண்டு உங்களுக்கு டூட்டில் எப்படின்னா ஒரு நாளா ரெண்டு நாளா?
டியூட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கரெக்டாக ஆள் மாற்றிடுவாங்க.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இறங்கிக்கிறீங்க. டியூட்டி எப்போ சேஞ்ச் பண்றது?
சாயங்காலம்ண்ணே இப்போ போய் இறங்கிடுவேன்.
இப்போ அருப்புக்கோட்டையில் இறங்குறது.
ஆமாம், போய்
சரி, இப்போ நீங்கள் போய் இறங்குறா நாளைக்கு ஓடுறீங்களா?
இன்னைக்கு போய் இறங்கி நாளைக்கு சாயங்காலம் ஒரு நாள் டியூட்டி ஒரு நாள்.
சரி சரி சரி. அப்போ ஒரு நாள் டியூட்டி ஒரு நாள் ரெஸ்ட்டு அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வண்டியை பற்றி ஒன்றும் குறையெல்லாம் இல்லை. பிஎஸ் சிக்ஸ்னால சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
வண்டி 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 சூப்பர்.
வேற என்ன சொல்றீங்க?
பிக்கப்பு நல்லா இருக்கு.
டிரைவரா இருந்து பதிமூணு வருஷமா சிவராம் கம்பெனியில் இருக்கீங்க. ஒரு டிரைவர் ஃபீல்டுல என்ன சொல்றீங்க? எத்தனை வருஷமா சிவராம்ல ஒர்க் பண்றீங்க?
இருபத்தெட்டு வருஷம் ஆகுது.
இருபத்தெட்டு வருஷமா? சூப்பர். ஒரே கம்பெனி இருபத்தெட்டு வருஷமா ஓடிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து நீங்க மூணு கம்பெனி இருக்குல்ல, இப்ப சிவராம், சந்திரா, எம்எம்பி மூணு ஒன்னா இருக்கிறப்ப இருந்தீங்கன்னா ஒன்னா இருக்கிறப்ப இருந்து இருக்கீங்க.
இன்னும் இல்லை, இருக்கு.
சரி சரி. இப்போ நம்ம கம்பெனி ஒரு பத்து பன்னெண்டு வண்டி இருக்கு. எந்த வண்டி டியூட்டி மாத்துறீங்க?
அது அதிகமாக தான் பார்த்தேன்.
மேக்ஸிமம் சாய் டியூட்டி தான் மாத்துவீங்க.
மாற்றி ஆள் கண்டக்டரை மாற்றி போடுவாங்க.
சரி சரி. இந்த எந்த வண்டினாலும் மாத்திக்கிறீங்கன்னா கம்பெனியில் எந்த வண்டினாலும் டியூட்டி போட்டாலும் போய்க்கிறீங்க.
மாற்றிக்கலாம். ஆமாம்,
சரி, இந்த வண்டி எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. லைட்ல நல்லா நல்லா ஜிகு ஜிகுன்னு மாட்டிருக்கீங்களே, சூப்பரா இருக்கு. டிக்கெட் போடுறதுக்கெல்லாம் எப்படி இருக்கு? கஸ்டமர் என்ன சொல்றாங்க?
அதெல்லாம் அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
வண்டி வந்து ரெண்டு மாசம் ஆச்சு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
உங்களுக்கு டியூட்டில எப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளே?
Hi friends, I am Veera. Subscriber பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாவே மதுரை டு சாயல்குடி ஆப்ரேட் பண்ற சிவராம் பஸ்ல வீடியோ போடுவீரா சொல்லி கமாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஒவ்வொரு வீடியோல கமாண்ட் இருந்துச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மதுரை டு சாயல்குடி ஆப்ரேட் பண்ற சிவராம் பஸ் பார்த்தீங்கன்னா சேஸோடைய சிஎன்சி அட்டாச்சோட வந்துச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிஎன்சி கேஸ் வண்டி. அதனால இதுல வீடியோ பண்ணுவீரான்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நானும் வீடியோ பண்ணிடுறேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா சிவராமில் நம்ம வீடியோ பண்ற பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட நம்மளும் சிவராமில் ஒரு மூணு பஸ்ஸஸ்ல வீடியோ பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இதே ரூட்ல ஒன்று இந்த ரூட் இந்த வண்டிக்கு ஃபர்ஸ்ட் ஒன்று பிஎஸ் ஃபோர்ல வந்து மதுரை டு அருப்புக்கோட்டை வரைக்கும் வீடியோ பண்ணியிருக்கோம். அதனால வந்து வீடியோ பண்றது நமக்கு பெர்மிஷன் எல்லாம் கிடைச்சிரும் ஈஸியாக. நான் கண்டிப்பா பண்றேன், கண்டிப்பா வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்ஸ்லேயே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த வண்டியில ஃபுல் கேபின் போடுவீரான்னு சொல்லி. அதனால கண்டிப்பா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ண வந்தாச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஆகுது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எஸ்கேடி மதுரை தேவக்கோட்டை ஃபர்ஸ்ட் டே லான்ச் அப்போ வீடியோ பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. நேற்றே கால் பண்ணி வீடியோ பண்ண வந்துருவீரான்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு வீடியோ மட்டும் தான் எடுத்தோம். காலையிலே வந்து நம்ம மதுரையிலிருந்து தேவக்கோட்டை வரைக்கும் வீடியோ எடுத்துட்டு திரும்ப அதே வண்டியில வந்து இந்த வண்டியில வீடியோ பண்ணுவேன் சொல்லி இன்னைக்கு வீடியோ பண்ண வந்தாச்சு. இப்போ எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கும். எந்த பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா சிவராம் பஸ்ல இருக்கும். பஸ்ஸை பத்தி சொல்லிடுறேங்க. பஸ்ஸு சூப்பரா இருக்குங்க. சிவராம் கம்பெனியை பத்தி சொல்லணும்னா சிவகா சிவராம் வந்து நம்ம அருப்புக்கோட்டை பேஸ் பண்ண கம்பெனி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் இயர்ஸ் நூறு வருஷத்துக்கு மேல சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள் மத்தியில. பஸ்ஸஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தரமா இருக்குங்க. அவங்ககிட்ட இருந்த வண்டி பூராமே பிஎஸ் ஃபோரா இருந்துச்சு. இப்ப ரீசனா பாத்தீங்கன்னா ஒரு மூணு பிஎஸ் சிக்ஸ் வச்சிருக்காங்க. மூணுமே சிஎன்சி தாங்க. இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அப்ளஸர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா பிளேவுட், நார்மலான பிளேவுட். இது ஏர் உள்ள வர்றதுக்காண்டி இந்த அப்ளஸர்லாம் பாருங்க. இந்த அப்ளஸர் பூராமே லைட்டிங் பார்டர்ல என்ன மாதிரி போட்டிருக்காங்கன்னா அந்த டூரிஸ்ட் பஸ்ல இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. வண்டியோட பெயிண்டிங் சொல்லவே வேணாம். அவங்க சிவராம் பொறுத்த வரைக்கும் பெயிண்டிங் அவங்களுடைய ஒரு லேண்ட்மார்க்னே சொல்லலாம். ஆர்டிஸ்ட்லாம் சும்மா பூந்து விளாண்டுருக்காங்க, ஜம்முன்னு இருக்கு. இந்த வண்டியில நம்ம இன்னைக்கு மதுரையிலிருந்து அருப்புக்கோட்டை வரைக்கும் வீடியோ பண்ண போறோம். சிவராம் பஸ்ல பிஎஸ் சிக்ஸ் தாங்க வந்து ரெண்டே ரெண்டு மாசம் தான் ஆகுது. லேட் ஆனதுக்கு கொஞ்சம் மன்னிக்கவும். சீக்கிரமா வந்து நீ அடுத்தடுத்து புது புது வண்டி வீடியோ போடுறப்ப புது புது வண்டி வர்றப்ப புதுசு புதுசாக வீடியோ பண்ணிடுவோம். இவங்க கம்பெனிலேயும் ஒரு நாலு பிஎஸ் சிக்ஸ் சிஎன்சி அட்டாச்சோட வண்டி பஸ் வருதுன்னு இருக்காங்க. அதனால அந்த வண்டி வரும், நம்ம கண்டிப்பா வீடியோ பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம அருப்புக்கோட்டிலேருந்து வீடியோ பண்ணிட்டு போகலாம். சரி, மதுரையிலேருந்து அருப்புக்கோட்டைக்கு வீடியோ பண்ணிட்டு போகலாம். இந்த சிவராம் பஸ்ஸோட ரூட்டு பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து சாயல்குடி ஆப்ரேட் பண்றாங்க. வயா பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை, பெருநா பரளச்சி, பெருநாளி, சாயல்குடி இந்த ரூட்ல ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாலு நாற்பதுக்கு டைம் அடிச்சு சொல்லியிருக்காங்க. நாலு நாற்பதுனா ஒரு அஞ்சு அஞ்சு மணி, அஞ்சு நாற்பது ஆறு மணிக்கிட்ட வந்து அருப்புக்கோட்டைக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் வீடியோ பண்ணிட்டு போக போறோம். பஸ்ஸோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வீடியோ பார்த்துட்டு கேபின் வீடியோ கண்டிப்பாக பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஏத்தணும், தேஞ்சு போன டயரை மாத்தணும், திருப்பி நம்மள ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் வண்டி உள்ள வந்ததுன்னு வச்சுக்கோங்க.
உன் பெயரை சொன்னார் ரசிகர்களின் கரகோஷத்தால் இந்த பூமியே அதிரும் என்றார். அதுதான் இவரின் பெயர். இவரின் ஒவ்வொரு அசைவிற்கும் பின்னால்.
வணக்கம் மக்களே, நம்ம மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம அருப்புக்கோட்டையை நோக்கி நம்ம சிவராம் சிஎன்சி பிஎஸ் சிக்ஸ் பஸ்ஸில் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா சரியாக நாலு நாற்பதாவது நம்ம மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டை விட்டு அவுட் டைம். இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி ஒன்று பிஎஸ் ஃபோர் பஸ்ஸுலையும் இதே டயத்தில் தான் வீடியோ பண்ணியிருந்தோம். நாலு நாற்பது டயத்தில் நம்ம மதுரையிலேருந்து அருப்புக்கோட்டை வரைக்கும். அதே டயத்தில் பிஎஸ் சிக்ஸ் பஸ்ஸில் வீடியோ பண்ணியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கமெண்ட் பண்ண Sivaram bus C N C B S six பஸ்ஸுங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு சூப்பராக.
இப்போ மாட்டுத்தாவணி ரோட்லேருந்து ரைட் சைடு கட் பண்ணிட்டோம். ரைட் சைடு ரோடு பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகர் வர ரோடு. ஸ்ட்ரெயிட் ரோடு பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி ரோடு, தேவக்கோட்டை திருச்சி அந்த லைனில் போகுது. நமக்கு முன்னாடி ஒரு கார்பரேஷன் பஸ் போகுது, பிஎஸ் ஃபோர் வண்டி தாங்க. நம்ம ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஏவிஎஸ் பஸ் போகும், மதுரை டு கோயில்பட்டி வண்டி. அதில் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் பார்க்கணும், நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். பின்னாடியே வர வண்டி பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா வண்டிங்க. நம்ம முருகன் இல்லம் சாத்தூரை பெஸ்ட் பண்ண கம்பெனி ஒரே ஒரு பஸ் வச்சுருக்காங்க, கழுகுமலை டு மதுரை வண்டி. நம்ம தமிழ்நாடு ஃபேமஸ், இந்தியா ஃபேமஸ்னு கூட சொல்லலாம். நம்ம மதுரை பாண்டி முனீஸ்வரர் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஃபேமஸான கோயிலுங்க. இது தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோடு பார்த்திங்கன்னா நம்ம சிவகங்கை பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா சிவகங்கை போகும், ரைட் சைடு பார்த்திங்கன்னா மதுரை சிட்டிக்குள்ளே போகிறதுங்க. நம்ம சிவகங்கை வண்டிலாம் இந்த ரூட்டில் தான் போகும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஆப்போசிட் போகிற Gopi bus Madurai to Sivakasi, Madurai to Sattur operate பண்ணுவாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்திங்கன்னா சீனிவாசா. இதை இப்போ கோபி தான் ஓட்டுறாங்க. இதில் வீடியோ பண்ண சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பெர்மிஷன்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. கூடிய சீக்கிரத்தில் வீடியோ பண்ணிடுவோம். நமக்கு இப்போ இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா விராகனூர் ரவுண்டானங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் அதிக டிராஃபிக் ஆகும். இந்த இடத்துலலாம் டிராஃபிக் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே டிராஃபிக் ஆகிலாம் நின்றுருக்கு. நம்ம வீடியோ பண்ணுறப்பே பார்த்துருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஆப்போசிட் பார்த்திங்கன்னா கார்த்திகேயன் இருக்கும். ஃபஸ்ட் பேர் ராமஜெயம்னு போட்டிருக்கோம், ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியில் ஒரு வீடியோ பண்ணியிருப்போம், அருப்புக்கோட்டை டு விருதுநகர். இந்த வண்டியில் நம்ம வீடியோ பண்ணியிருக்கு. பார்க்காதவங்க நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அது ரீபாடி இப்போ போட்டிருக்காங்க ரீசனாக. நமக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒய்பிஎம் வால்வோ மல்டி ஆக்சில் போகுதுங்க. இந்த பஸ்ஸில் நான் இன்னி வரைக்கும் ஒன் டைம் கூட ட்ராவல் பண்ணல. கூடிய சீக்கிரத்தில் ட்ராவல் பண்ணணும்னு எனக்கு ஆசை, ரொம்ப நாளாக ஆசை. இதில் நம்ம சேனலை வீடியோ பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம ஃபாலோவர்ஸ், நம்ம வாட்ச் ஹவர்ஸ் சேனலில் வீடியோ பார்க்குறவங்க யாராவது வால்வோ மல்டி ஆக்சில் பஸ்ஸில் வீடியோ ட்ராவல் பண்ணியிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன் எப்படி இருக்குது ஜேர்னின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பீக் ஹவர்ஸு மணி நாலு நாற்பதாவது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த நாலு மணிக்கு மேலே வந்து ப்ரைவேட் பஸ்ஸஸ்லாம் முன்னாடி உட்கார விட மாட்டாங்க. நமக்கு முன்னாடி டிரைவர் என்னை உட்கார விட்டாங்க. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்த முன்னாடி வந்து ஒரு சில்ட்ரன், ஒரு பாப்பா வந்து உட்காந்துருக்காங்க லெஃப்ட் சைடு. அவங்கள போக தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்களுடைய ஹேர் கூட வீடியோக்குள்ளே வருது, நீங்களே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மண்டல் நகர், மண்டல் நகருக்கு வந்திருக்கோம். ஹெவி டிராஃபிக் இங்கே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுநர் யாரோ வர்றதாக சொன்னாங்க. அதனால் இந்த ஏரியா ஃபுல்லாமே பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Maruthur Rajapalayam king K N R K bus போய்கிட்டு இருக்குது. அது நம்ம வீடியோ பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு டேவே வீடியோ பண்ணியிருக்கு. பார்க்காதவங்க நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். அவங்களே இன்றைக்கி நம்ம சைடு போட போகிறோம். K N R K Madurai Sivakasi Virudhunagar Rajapalayam king K N R K. இப்போ பார்த்தீங்கன்னா கேஎன்ஆர்கே பஸ் நம்மளை சைடு போட்டுரும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து பிஎஸ் ஃபோர் வண்டி, அதெல்லாம் டயர் எடுக்கிற வண்டி. இங்கே நாலு நாற்பதுக்கு எடுத்தாங்கன்னா அங்கே ஆறே முக்காவுக்கு சிவகாசிலேருந்து ராஜபாளையத்துக்கு டயர் எடுக்கணும். அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஓட்டுவாங்க. நம்மளை சைடு போட்டு போயிட்டாங்க முன்னாடி. ஆதி பகவான் சாஃப்ட்வேர் வண்டி போதுங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைவேட் பஸ் எந்த வண்டி பார்த்தீங்கன்னா அன்னை ஸ்ரீ அன்னை விருதுநகர் டு மதுரை வண்டி. அதில் வீடியோ பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏகேஆர் சங்கரன்கோவில் வண்டி. இதில் வீடியோ பண்ண சொல்லி நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீக்கில் நான் வீடியோ கொடுத்துட்றேன். ஏகேஆரில் வண்டி சூப்பராக இருக்குது, பிஎஸ் சிக்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான கருப்பசாமி கோயில் இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரைவேட் பஸ்ஸஸ்காரங்க ஃபஸ்ட்டு டே லான்ச்சு வண்டி நிறையா நிப்பாட்டி சாமி விடுவாங்க. லாரிக்காரங்களாம் நிறையா சாமி விடுவாங்க. ஒரு கருப்பசாமி கோயில் டெம்பிள் இருக்கும். நல்லா ஃபேமஸானது, நல்லா விசேஷமான கோயில். நம்ம லெஃப்ட் கட் பண்ணிட்டோம். அருப்புக்கோட்டை ரோடு, அருப்புக்கோட்டை தூத்துக்குடி ரோட்டில். ஃப்ரெண்ட்ஸ், உண்மைக்கே சிஎன்சி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. பஸ்ஸோட நாய்ஸ் ரொம்பவே கம்மி, சூப்பராக இருக்குது. டீசல் வேரியன்னா சவுண்டு அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சவுண்ட் ரொம்பவே கம்மியாக இருக்குது, சூப்பராக. நம்ம சிவராம் கம்பெனி, அருப்புக்கோட்டை பேஸ் பண்ண கம்பெனி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். நல்லா வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. வண்டியோட மெயின்டெனன்ஸ்னால் அருப்புக்கோட்டையில் சிவராம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மற்ற டிரைவர்ஸ், கண்ட்ரக்டர் எல்லாமே மெயின்டெனன்ஸ்னாலே சிவராம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்லா ஃபேமஸான கம்பெனி, ஃபேமஸான ஆப்ரேட்ரு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டோல்கேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பண்ணுற அன்னைக்கு காசு எடுத்து எடுத்தாங்க. இப்போ என்னமோ பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நியூஸ் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டோல்கேட்லேயும் தூத்துக்குடி டோல்கேட்லேயும் ஃப்ரீ பண்ண சொல்லிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் இங்கே டோல்கேட் வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்டு ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப நல்லது தான். ப்ரைவேட் பஸ்ஸுக்காரங்க கொஞ்ச நாளைக்கு நல்லா காசு கட்டாமல் இருப்பாங்க. மற்ற வாகன ஓட்டிகள் கார் வச்சுருக்கவங்க கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயாக போய்க்கிறட்டும், ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால் வசூல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஆப்போசிட்டில் வர்ற எம்எம்பி இந்த வண்டியில் நம்ம வீடியோ பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அருப்பு மதுரை டு அருப்புக்கோட்டை லைனில் பார்க்காதவங்க சேனலை செக் பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், லைட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சிவராம்னு அவங்க பிராண்ட் நேம் போட்டு லைட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க நம்ம சிவராம் பஸ்ஸு. ஃபஸ்ட் டைம் இப்படி பஸ்ஸில் நம்ம வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரியாபட்டி காரியாபட்டி வரப்போகுது. லெஃப்ட் சைடு கட் பண்ணோம்னா காரியாபட்டிக்குள்ளே போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனோம்னா பைபாஸுங்க. ப்ரைவேட் பஸ்ஸஸ் பூராமே லெஃப்ட் சைடு உள்ளே போகும். கவர்மெண்ட் பஸ்ஸும் உள்ளே போகும். லெஃப்ட் சைடு காரியாபட்டிக்குள்ளே போகும். சில பஸ்ஸஸ் மட்டும் ஸ்ட்ரைட்டாக போகும் பைபாஸில் ஓட்டுறவங்க. சந்திரா பஸ்ஸுங்க. இது பார்த்திங்கன்னா சந்திரா பஸ்ஸு ரீபாடி பண்ண வேண்டிய ரீசனாக ரீபாடி பண்ணியிருக்காங்க. எந்த வண்டி பார்த்திங்கன்னா ரீபாடி வந்து நம்ம மறு அருப்புக்கோட்டை டு தூத்துக்குடி கிருஷ்ணா பஸ்ஸோடய ரீபாடி பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்திங்கன்னா சீனிவாசா ஓடுச்சு அந்த வண்டியோட ரீபாடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரியாபட்டிக்குள்ளே வந்துட்டோம். காரியாபட்டி சிட்டிக்குள்ளே. காரியாபட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஃபேமஸான டவுனு. இப்போ ரொம்பவும் வந்து டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. காரியாபட்டி பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சுங்க. லெஃப்ட் சைடு தாங்க காரியாபட்டி பஸ் ஸ்டாண்டு உள்ள நுழைவாயில். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பஸ்ஸஸ் காரியாபட்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போக மாட்டாங்க, பைபாஸ் உள்ளே போயிடுவாங்க மதுரை வண்டிலாம். நம்ம ஜெயா பஸ்ஸுங்க, இருக்கன்குடி டு மதுரை ஆப்ரேட் பண்ணுற வண்டி. ஜெயா வந்து பார்த்திங்கன்னா டாட்டா பஸ்ஸஸாக ஆப்ரேட் பண்ணுவாங்க. அவங்க வந்து டாட்டா வெளியே தான் அதிகமாக வச்சுருப்பாங்க அவங்களுடைய மோசல் பஸ்ஸும் மினி பஸ்ஸுனாலும் சரி. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஆப்போசிட்டில் வர்ற டிஏடி பஸ்ஸு பார்த்திங்கன்னா தேனி பஸ் பண்ண கம்பெனி. நம்ம அருப்புக்கோட்டையிலேருந்து தேனி வரைக்கும் ஒரு லாங் பெர்மிட் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வீடியோ பண்ண சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. பெர்மிஷன்லாம் வாங்கியாச்சு, நம்ம தான் வீடியோ பண்ண மாட்டேங்கிறோம். இந்த வர்ற வண்டி பார்த்திங்கன்னா நம்ம ஜெயவிலாஸ் பிஎஸ் சிக்ஸுங்க. Virudhunagar town bus, Virudhunagar to Kariyapatti operate பண்ணுற பிஎஸ் சிக்ஸ் டவுன் பஸ்ஸு. விருதுநகர் மாவட்டத்தில் இவங்க தான் ஃபஸ்ட்டு பிஎஸ் சிக்ஸோ செகண்ட் பிஎஸ் சிக்ஸோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க தான் வந்து போட்டு பிஎஸ் சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து போட்டு ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். அஞ்சு வருஷம் ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பைபாஸ் ஏரியாச்சுங்க. காரியாபட்டிலேருந்து வெளியேறி பைபாஸ் ஏரியாச்சு. இந்த ரோடை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் டோல்கேட் வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ ட்ராவல் பண்ணுற வண்டியெல்லாம் எல்லாம் ஃப்ரீயாக போய்க்கலாம் நல்லாவே. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு கல்குறிச்சி, கல்குறிச்சிக்குள்ளே நம்ம போகிறோம். கல்குறிச்சி லெஃப்ட் சைடு உள்ளே போகிறது. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ரோடு பைபாஸ் வந்து பைபாஸ்லேயே போயிடும். மோஸ்ட்லி கவர்மெண்ட் டிஎன்எஸ்டிசி பஸ்லாம் வந்து கல்குறிச்சிக்குள்ளே வர மாட்டாங்க. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டு ஒரு ஃபேமஸான பஸ் வரும். எந்த வண்டி பார்த்தீங்கன்னா சந்திரா பஸ்ஸு தாங்க. முதுகுளத்தூர் வண்டி, நம்ம மதுரை டு முதுகுளத்தூர் வண்டி. நம்ம நண்பர் தான் ஓட்டிகிட்டு வராரு அந்த வண்டி. அவரை கண்டிப்பாக ஒரு வீடியோ பண்ணணும்னு வச்சுருக்கேன். கல்குறிச்சி டவுனுங்க. கல்குறிச்சிக்குள்ளே வந்தாச்சு. சின்ன ஊர் தான், ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசு, நார்மலான ஊர் தான் கல்குறிச்சி. பழையபடி பைபாஸ் வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அருப்புக்கோட்டைக்கே வந்தாச்சு. அருப்புக்கோட்டை என்ட்ரன்ஸு பைபாஸ்லேருந்து கட் பண்ணுறது. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டைக்குள்ளே போகிறது. லெஃப்ட்டில் போனோம்னா ஸ்ட்ரெயிட் ரோடு தூத்துக்குடி போவோங்க. நம்ம வந்து அருப்புக்கோட்டைக்கு என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. இது வந்து பாளையப்பட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அருப்புக்கோட்டை என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா மினி பஸ் நிற்கிது பாருங்கள். ஜெயா மினி பஸ், அது டாட்டா பஸ்ஸஸ் தான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கோமதி அம்மன் நினைக்கிறேன். இவங்க ஆல்ரெடி ஒரு டவுன் பஸ் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை வந்தாச்சு. அருப்புக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாது. சரி, உள்ளே போகும். பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ரெடி பண்ண பஸ் ஸ்டாண்டு தான் இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அருப்புக்கோட்டைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மகிட்ட சூப்பராக பேசிட்டு வந்தாங்க. வீடியோ எடுக்கிறீங்க எதுக்குப்பா என்னான்ட்டு சூப்பராக ட்ராவல் பண்ணிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அருப்புக்கோட்டைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாயல்குடி டு மதுரை ஆப்ரேட் பண்ற சிவராம் பிஎஸ் சிக்ஸ் சிஎன்சி பஸ்ஸோட டிரைவர் என்ன? வணக்கம்ண்ணே.
வணக்கங்க.
அண்ணே, உங்க பேர் என்ன?
மன்மதம் முருகன்.
மன்மத முருகன். எந்த ஊர்ல நீங்க?
ம் கோர்ஸ் உண்டு.
எந்த ஊர்ண்ணே?
கோர்ஸ் உண்டு.
கோசுகுண்டு, அருப்புக்கோட்டை சைடு தான்.
ஆமாம்,
சரி சரி சரி. நம்ம சிவராம்ல எத்தனை வருஷம் ஒர்க் பண்றீங்க?
ப பதிமூணு வருஷமாக வருவேன்.
பதிமூணு வருஷமா? பதிமூணு வருஷமா சிவராம் கம்பெனியில் ஓடிட்டு இருக்கீங்க. சரிங்க சரி. அப்ப கம்பெனியில் ஏ டு ஜெட் தெரியும். நம்ம கம்பெனியில் மொத்தம் எத்தனை வண்டி இருக்கு?
மொத்தம் பெரிய வண்டி பத்து, சின்ன வண்டி ரெண்டு.
ரெண்டு மினி பஸ் விருதுநகர்ல ஓடுது.
சின்ன வண்டி
மொத்தம் பன்னெண்டு வண்டி இருக்கு. உங்களுக்கு பேஜ் வண்டி தானே?
இதே வண்டி தான்.
இந்த வண்டி தான், சாயல்குடி வண்டி தான்.
அந்த அந்த இதே வண்டி தான்.
சரி சரி. இப்போ இந்த வண்டி போட்டிருக்காங்க பிஎஸ் சிக்ஸ் போட்டு ரெண்டு மாசம் ஆகுது. எப்படி இருக்கு வண்டி?
வண்டி நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இதுக்கு முன்னாடி வந்து பிஎஸ் ஃபோரு டீசல் வேரியன்ட் ஓடிச்சு.
ஃபோர் ஓடிச்சு. ஆ, ஃபோர் நல்லா இருக்குங்க வண்டி, நல்லா இருக்குங்க.
இப்போ சிஎன்சி வேரியன்ட். இது எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. பிக்கப்ல எப்படி இருக்கு?
பிக்கப் ஸ்லோவாக இருந்தாலும் வண்டி இப்போ ஏறிட்டா நல்லா போகுது.
நல்லா போயிடும். ஆனால் ஆல்ரெடி பிஎஸ் சிக்ஸ் சடன் பிக்கப்பா இருக்கும்.
ஆமாம், இது கொஞ்சம் லேட் பிக்கப்பு.
லேட் பிக்கப் இந்த சிஎன்சினால.
ம் ஆமாம், மைலேஜ்னா டீசலோட ஒன்றரை ரெண்டு கூட கிடைக்குது.
சரி, மைலேஜ்ன்றப்ப எப்படிண்ணே? மைலேஜ் டீசலை கூட பெட்டரா இருக்கு.
பெட்டராக இருக்குது.
சரி சரி சரி. நம்ம வண்டி வந்து மறுபடியும் சாயல்குடி அப்டேட் பண்றீங்க.
சாயல்குடி இந்த மதுரை மூணு, சாயல்குடி ஒன்று, பரலேச்சி ஒன்று, அருப்புக்கோட்டை ஒன்று, மொத்தம் ஆறு சிங்கிள்.
இந்த வண்டி மொத்தம் எத்தனை சிங்கிள்ண்ணே? சரி சரி சரி. இந்த வண்டி எத்தனை மணிக்கு காலைல ஸ்டார்ட் பண்றீங்க?
காலைல அஞ்சு இருபது சாயல்குடியிலேருந்து ஆல்ட்டு இப்போ நைட்டு ஒரு மணிக்கு போகும்.
அஞ்சு இருபதுக்கு சாயல்குடி எடுத்துருவீங்க. ஆல்ட் எத்தனை மணிக்குண்ணே? ஒரு மணிக்கு ஆயிரும் ஆல்ட்டு. இப்போ வந்து அருப்புக்கோட்டை போயிட்டு திரும்ப அருப்புக்கோட்டையில இருந்து மதுரையிலேருந்து திரும்ப டயர் எடுத்து போற மாதிரி இருக்குமா?
திருப்பி வந்து ஆறு மதுரை வந்துடும். இங்கே மதுரைலேருந்து ஒம்பது இருபத்தஞ்சி எடுக்கும்.
ஒன்பது இருபத்தஞ்சு எடுத்து அப்படியே சாயல்குடி போய் ஆல்ட்டு.
சாயல்குடி நேரம் சாயல்குடி.
சரிங்க. நம்ம சிவராம் கம்பெனி வந்து அருப்புக்கோட்டை பேஸ் பண்ண கம்பெனி.
ஆ ஆமாம், ஓனரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை.
ஓனரை பத்தி மேனேஜ்மெண்ட் அவங்களை பத்தி சொல்லுங்கண்ணே. ஆ ஆ
நல்லா மனுஷன், நல்லா வச்சுக்கிடுவார். நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம நீட்டாக வீட்டுக்கு போய்க்கிட்டு.
நீட்டாக போய்க்கிறலாம்.
ஆமாம், ஒன்றும் குறையாது.
சரிங்க. மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் குறை இருக்காது. ஏன்னா நம்ம கம்பெனியில் எனக்கும் தெரியும், வண்டி புது புது வண்டி அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. மினி பஸ் மோல் கண்டு. உங்களுக்கு டூட்டியில் எப்படின்னா ஒரு நாளா ரெண்டு நாளா?
டியூட்டி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கரெக்டாக ஆள் மாற்றிடுவாங்க.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இறங்கிக்கிறீங்க. டூட்டியை எப்போ சேஞ்ச் பண்ணுறது?
சாயங்காலம்ண்ணே இப்போ போய் இறங்கிடுங்க.
இப்போ அருப்புக்கோட்டையில் இறங்குறது.
ஆமாம், போய்
சரி, இப்போ நீங்கள் போய் இறங்குறா நாளைக்கு ஓடுறீங்களா?
இன்னைக்கு போய் இறங்கி நாளைக்கு சாயங்காலம் ஒரு நாள் டியூட்டி ஒரு நாள்.
சரி சரி சரி. அப்போ ஒரு நாள் டியூட்டி ஒரு நாள் ரெஸ்ட்டு அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வண்டியை பற்றி ஒன்றும் குறையெல்லாம் இல்லை. பிஎஸ் சிக்ஸ்னால சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
வண்டி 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 சூப்பர்.
வேற என்ன சொல்றீங்க?
பிக்கப் நல்லா இருக்கு.
டிரைவரா இருந்து பதிமூணு வருஷமா சிவராம் கம்பெனியில் இருக்கீங்க. ஒரு டிரைவர் ஃபீல்டுல என்ன சொல்றீங்க?
சொல்றதுக்கு என்ன இருக்குது, நல்ல கம்பெனி வந்தால் நீட்டாக வேலையை பார்த்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
நல்ல கம்பெனி, நீட்டா போய்கிட்டே இருக்கலாம், நிற்க வேண்டியதில்லை.
சம்பளத்துக்கு நிற்க வேண்டியது இல்லை. ஆமாம், இல்லை நான் டெய்லி சம்பளம்.
மாச சம்பளமானே? டெய்லி சம்பளம்
ஆமாம், சம்பளத்துக்கு நிற்க வேண்டியதில்லை, சம்பளம் எதிர்பார்க்க வேண்டியதில்லை.
எதிர்பார்க்க வேண்டியதில்லை, கட்ட வேண்டியிருக்கு.
நம்ம எடுத்துகிட்டு தான் கட்டணும்.
சரி சரி சரி.
ஆமாம், நம்ம ஓட்டிட்டு நம்ம வேணுங்கிற சம்பளத்தை எடுத்துகிட்டு தான் கட்ட போகிறோம்.
கட்ட போறீங்க. வேற என்ன சொல்றீங்க?
அதனால் வேறு என்ன, கம்பெனி நல்ல கம்பெனி, நல்லா ஓடலாம்.
ஆ ஓடலாம்.
ம்
சரிங்க. இப்போ நம்ம கம்பெனியில் வந்து மூணு பிஎஸ் சிஎன்சி இருக்கு.
ஆமாம், மூணு சிஎன்சி இருக்குது.
அது போக நீ பிஏ அப்டேட் பண்றாங்க பிஎஸ் ஃபோர்.
அப்டேட் பண்ணுறாங்க.
சரி, பிஎஸ் சிக்ஸ் அப்டேட் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாத்திடுவாங்க.
நம்ம ரெண்டாயிரத்தி ஆறில் எல்லாம் சிஎன்சியாக மாறிடும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக மாறிடும்.
சரிங்கண்ணே சரிங்க சரிங்கண்ணே. நம்ம நன்றி. வீடியோ எடுக்க பெர்மிஷன் கொடுத்து இன்டர்வியூ கொடுக்குற மட்டும் பணி சிறக்க வாழ்த்துக்கள்ண்ணே. ரொம்ப நன்றி.
ரைட்ண்ணே, thank you.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுரை டு சாயல்குடி ஆப்ரேட் பண்ற சிவராம் பஸ்ஸுடைய கண்டக்டர் நடத்துனர் அண்ணே. வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணே, உங்க பேருண்ணே?
திருலப்பன்.
இருளப்பன். நீங்க எந்த ஊர்ண்ணே?
நான் அருப்புக்கோட்டை தான்.
அருப்புக்கோட்டை தான். இந்த ஊர் தான், கம்பெனி பேஸ் பண்ண ஊர் தான்.
ஆமாம்.
சரி, எத்தனை வருஷமா சிவராம்ல ஒர்க் பண்றீங்க?
நான் இருபத்தெட்டு வருஷம் வேலை பார்க்குறேன்.
இருபத்தெட்டு வருஷமா? சூப்பர்ண்ணே. ஒரே கம்பெனி இருபத்தெட்டு வருஷமா ஓடிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து நீங்க மூணு கம்பெனி இருக்குல்ல இப்ப சிவராம், சந்திரா, எம்எம்பி மூணு ஒன்னா இருக்கிறப்ப இருந்தீங்கன்னா ஒன்னா இருக்கிறப்ப இருந்து இருக்கீங்க.
ஆமாம். என்ன இல்லை இருக்கு.
சரி சரி. இப்போ நம்ம கம்பெனி ஒரு பத்து பன்னெண்டு வண்டி இருக்கு. எந்த வண்டி டியூட்டி மாத்துறீங்க?
அது அதிகமாக தான் வேலை பார்த்தேன்.
மேக்ஸிமம் சாயல்குடி டியூட்டி தான் மாத்துவீங்க.
அது ஆள் கண்டக்டரை மாற்றி போடுவாங்க.
சரி சரி. இந்த எந்த வண்டினாலும் மாத்திக்கிறீங்கன்னா கம்பெனியில் எந்த வண்டினாலும் டியூட்டி போட்டாலும் போய்க்கிறீங்க.
மாற்றி ஆமாம், போய்க்கிறேன்.
சரி, இந்த வண்டி எப்படி இருக்கு?
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. லைட்ல நல்லா ஜிகு- நல்லா ஜ- ஜிகு ஜிகுன்னு மாட்டிருக்கீங்களே, சூப்பரா இருக்கு.
இது ஆ சரி.
டிக்கெட் போடுறதுக்கெல்லாம் எப்படி இருக்கு? கஸ்டமர் என்ன சொல்றாங்க?
அதெல்லாம் அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
வண்டி வந்து ரெண்டு மாசம் ஆச்சு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது.
உங்க டியூட்டில எப்படின்னா ஒரு நாள் ரெண்டா வானே?
ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்ல முடியாது.
ஒரு நாள் ரெண்டா ஓடிக்கிறீங்க.
டியூட்டி கண்டக்டர் லீவ் விட்டா
இந்த கண்டக்டர் தொழிலை பத்தி சொல்லுங்க. இருபத்தெட்டு வருஷமா கண்டக்டர் தொழில் இருக்கீங்க, இந்த தொழிலை பத்தி சொல்லுங்க.
என்ன?
எப்படி தொழில்? புதுசா வர்றவங்க கண்டக்டர் தொழிலுக்கு வரலாமா?
இது வரலாம் வரலாம்.
வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல தொழில் தான். சரி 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 சரி. வேற என்ன சொல்றீங்க?
வேற என்ன சொல்ல போகிறோம்?
உங்க ஓனர் பத்தி சொல்லுங்க. இருபத்தெட்டு வருஷமா இருக்கீங்க, ஓனர், மேனேஜ்மெண்ட், மெயின்டெனன்ஸ் எப்படி பாக்குறாங்க, அதெல்லாம் சொல்லுங்க.
எங்கள் மைனஸ் இல்லை, எங்கள் ஓனர் நல்லா போகிறாரு. எங்கள் மையனை படிக்க வச்சார், அவர் தான் படிக்க வச்சார்.
நல்ல முதலாளி. ஆனா Super super super.
ஆமாம். Tenth twelfth வரை காலேஜு படிக்க வச்சார், காலேஜாக சேர்த்தாரு.
ஆ
எல்லாமே முதலாளி எனக்கு நல்லா செய்கிறாரு.
செஞ்சு கொடுக்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல கம்பெனி.
ஆமாம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே. சரிண்ணே, ரொம்ப நன்றி. வீடியோ எடுக்க பெர்மிஷன் கொடுத்து இன்டர்வியூ கொடுத்துக்கிற நன்றி. உங்க பணி சிறக்க வாழ்த்துக்கள். மென்மேலும் நீங்கள் கண்டக்டரா பணிபுரியுங்க. நன்றி, மனமார்ந்த நன்றி தெரிவிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி பார்த்துருப்பீங்க, நம்ம சிவராம் பஸ்ல அருப்புக்கோட்டையில வந்து இறங்கியாச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா லைட்டு தாங்க. இந்த கார்னர் இந்த கார்னர் லைட் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா டூரிஸ்ட் பஸ்ல போற லைட் போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்குங்க வண்டி. அல்டிமேட்டா போட்டு கொடுத்துருக்காங்க லைட்டு. சிஎன்சி பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ல நம்ம டிராவல் பண்ணிட்டு வந்தோம் மதுரையில இருந்து அருப்புக்கோட்டை வரைக்கும். சிஎன்சி பஸ்னால பார்த்தீங்கன்னா ஒரு கார்ல டிராவல் பண்ண என்ன ஃபீலிங் கொடுக்குமோ அந்த ஃபீலிங் கொடுத்துச்சு. வண்டியோட நாய்ஸே இல்லை. அட்வான்டேஜ்னு பார்க்குறப்ப வந்து வண்டியோட நாய்ஸ் ரொம்பவே கம்மி, சூப்பராக இருக்கு டிராவல் பண்ண. டிஸ்அட்வான்டேஜ்னு பார்க்குறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டை விட சிஎன்சி பார்த்தீங்கன்னா சடன் பிக்கப் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் டிரைவர் என்ன சொன்னாங்க. அது ஒன்று தான். மற்றபடி வந்து டீசல் காஸ்ட்டை காட்டிலும் சிஎன்சி வந்து ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வண்டி இருக்கு, பத்து லைன் வண்டி, அதில் ஒரு டவுன் பஸ், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒம்பது மோசல் பஸ்ஸு, பன்னெண்டு ரெண்டு மினி பஸ் விருதுநகர் லைனில் ஓடும், விருதுநகர் டு கருசாமி கோயில் ஓடும். பன்னெண்டு பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து பஸ்ஸில் இப்போ வந்து ரெண்டு சி ரெண்டு மூணு சிஎன்சி ஆயிடுச்சு. நீ ஏழு வண்டியுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎன்சியாக மாற்றிடுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. டிரைவர் அண்ணன் மேக்ஸிமம் மாறிடுன்றாங்க. கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஒன் மந்த்ல வந்து இனி ஒரு நாலு பிஎஸ் சிக்ஸ் பஸ் சிஎன்சி வண்டி வருதான். மேனேஜர் அண்ணனை பார்த்து பேசினேன், வரவுமே வீடியோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால வந்து வரட்டும், வரோம், வீடியோ பண்ணுவோம். சூப்பராக இருக்குங்க, நீங்களே பாருங்க லைட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா. சிவராம் பஸ் நீங்க கேட்டீங்க, கண்டிப்பா வீடியோ பண்ணி கொடுத்தாச்சு, வீடியோ பண்ணியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எந்த பஸ்ல வீடியோ பண்ண சொல்லுங்க. நம்ம கம்பெனியில் பெர்மிஷன் வாங்கினாலும், டிரைவர் அண்ட் மேனேஜ்மெண்ட்ல பெர்மிஷன் வாங்கினாலும் வீடியோ பண்ணிடுவோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக, வீரா ஃபேமிலிக்காக கண்டிப்பா வீடியோ பண்ணுவோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். Okay friends, thank you. Next வீடியோல பார்க்கலாம்.
So fast, second hand.